வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். Mount kailash இதை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? மர்மம் சாயல்ல இதை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? இதை பற்றி தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். Welcome to mega mystery.
பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சனைகள் மறந்தாலும், கண்கள் நின்று இமைக்க மறந்தாலும், நற்று வைத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஓம் நமச்சிவாய.
இமயமலையில இருக்கிற கைலாய மலையோட மர்மம். இந்த மலை உச்சிக்கு போறவங்க திரும்பி வர்றதே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இது உண்மையா? அப்படி நடந்தும் இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்க போறவங்க இளமையிலேயே ரொம்ப வயசானவங்களா மாறிடுறதாவும் கொஞ்ச காலத்திலேயே இறந்துடுறதாவும் சொல்லப்படுது. இது உண்மையா? சிவனும் பார்வதியும் உண்மையிலேயே அங்க வாழ்றாங்களா அப்படின்னு நம்மள பல பேருக்கு சந்தேகமாவே இருக்கு. இதை பத்தின மர்மமான விரிவான தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமுறையை தொட்டவங்க கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. சிவபெருமான வழிபட்டவங்க வாழ்க்கையில வீணா போனதாக வரலாறே கிடையாது.
கைலாச மலை உலகத்தோட மையமாவும் சொர்க்கத்துக்கு படிக்கட்டாவும் பார்க்கப்படுது. திபெத்தின் தென்மேற்குல இந்தியாவின் குமாவுன் பகுதியோட எல்லையில இந்த புனிதமான மலை இருக்கு. மும்மூர்த்திகள்ல பிரம்மன் சத்தியலோகத்துல இருக்கிறதாவும், விஷ்ணு வைகுண்டத்துல வசிக்கிறதாவும், சிவபெருமான் கைலாயத்துல வசிப்பதாவும் புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. பிரம்மா விஷ்ணுவோட இருப்பிடத்தை மனிதர்களாகிய நாம பார்க்கவே முடியாது. ஆனா சிவனோட வசிப்பிடத்தை பார்க்கவும் முடியும், தரிசிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தன்னோட மனைவி பார்வதி மற்றும் அவரோட வாகனமான நந்தியோட மலையில நித்திய தியானத்துல இருப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த நேரம் அங்கு ரொம்ப அமைதியாகவும் இருக்கும். அதே சமயத்துல அவர் ருத்ர தாண்டத்துல இருக்கும்போது மலைச்சரிவுகளும் ஏற்படுது அப்படின்னும் சொல்லப்படுது. புனித நூல்களை வச்சு பார்க்கும் பொழுது கைலாய மலையை சுத்தி வந்தா நாம செஞ்ச சகல பாவங்களும் அழியும் அப்படின்னும் ஒரு ஆழமான நம்பிக்கை இந்துக்கள் கிட்ட இருக்குங்க. ஜைனர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மதத்தை நிறுவிய ரிஷபன் இங்கு ஆன்மீக விழிப்புணர்வை அடைஞ்சாரு. அதனால இந்த இடம் மிக முக்கியமான பிரசித்தி பெற்ற இடமாவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லைங்க, ஜைன மதத்தோட தலைவர் சொர்க்கத்திலிருந்து இறங்கும்போது கைலாச மலையில இறங்கினதா போம்ஸும் நம்புறாரு.
கைலாய மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்து எட்டு மீட்டர். இந்த மலை சுமார் முப்பது மில்லியன் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா உங்களால? ஆனா அதுதாங்க நிஜம். ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த கிரிவல பாதையில பயணிக்க குறைஞ்சபட்சம் பதினைந்து மணி நேரம் ஆகும். இந்த பாதையை சுற்றி வர்றத ஆன்மீகவாதிகள் தங்களோட பாக்கியமாவே நினைக்கிறாங்க. இது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற மானசரோவர் அப்படிங்கிற ஒரு நன்னீர் ஏரியும் ரக்ஷஸ்தால் அப்படிங்கிற உப்பு நீர் ஏரியும் இருக்கு. கைலாஷ் மலைக்கு தென்கிழக்கே அமைஞ்சிருக்கிற மானசரோவர் ஏரி தூய்மையோட அடையாளமா இருக்கு. இது பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது அடி உயரத்துல இருக்குங்க. இந்த நன்னீர் ஏரி தான் இந்தியாவோட நான்கு புனித நதிகளின் பிறப்பிடமா இருக்கு. அதாவது சட்லஜ், கர்னாலி, பிரம்மபுத்திரா மற்றும் சிந்து இந்த நான்கு நதிகளோட பிறப்பிடமா இந்த நன்னீர் ஏரியான மானசரோவர் ஏரி இருக்கு. இந்த மானசரோவர் ஏரி எந்த விதமான வானிலை நிலவினாலும் பூமியில எதையுமே பொருட்படுத்தாம ரொம்பவே அமைதியா இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த மானசரோவர் ஏரி தான் உலகத்தோட உயரமான நன்னீர் ஏரி. மற்றும் ஒரு ஏரியான ரக்ஷஸ்தால் ஏரி பார்த்தீங்கன்னா பிசாசு ஏரி அப்படின்னும் சொல்லப்படுது. ரக்ஷஸ்தால் ஏரி உலகோட மிகப்பெரிய உப்பு நீர் ஏரிகள்ல ஒண்ணு. இதோட வடிவம் சந்திரனை போல இருக்குமா, அதாவது நிலாவை போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு ஏரியுமே சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய ரெண்டுத்தோட சக்திகளையும் குறிக்குது. கெட்ட மற்றும் நல்ல ஆற்றல் ஆகியவற்றையும் இந்த ஏரிகள் குறிக்குது. இந்த உப்பு நீர் ஏரி சிவபெருமான மகிழ்விப்பதற்காக ராவணன் மேற்கொண்ட கடுமையான தவத்தினால வெளிப்பட்டதாகவும் நம்பப்படுது. ரஷ்யா மற்றும் அமெரிக்க நாட்டு விஞ்ஞானிகள் நடத்திய ஆய்வுகள் பார்த்தீங்கன்னா இந்த மலை உலகத்தோட சென்டர் பாயிண்ட், பிரபஞ்சத்தின் தொப்புள் அப்படின்னும் குறிப்பிடப்படுது. வேதங்கள்ல இந்த மலை அண்ட அச்சு, அப்படி இல்லைன்னா காஸ்மிக் அச்சு அப்படின்னும் குறிப்பிடப்படுது. இது ராமாயணத்திலையும் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, வானமும் பூமியும் சந்திக்கும் இடமாகவும் இது பார்க்கப்படுது. பாண்டவர்கள் தங்களோட மனைவியான திரௌபதியோட மோட்சத்தை அடைவதற்காக கைலாச மலையில ஏறியதாகவும், சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழியில குன்றின் மீது ஏறும்போது யுதிஷ்டிரரை தவிர மத்த அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக தவறி விழுந்துட்டாங்க. யுதிஷ்டனுக்கு மட்டுமே சொர்க்கத்தோட கதவு திறக்கப்பட்டது அப்படின்னும் நம்பப்படுது. கைலாச மலையில பனி படர்ந்து இயற்கையாவே ஓம் அப்படின்னு உருவாகக்கூடிய இந்த சின்னம் தான் சிவன் இங்க கண்டிப்பா இருக்காரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்ல, சூரியன் மறையும் போது இந்த மலை ஒரு நிழலை காட்டுது. அதாவது இந்த நிழல் எப்படி இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஸ்வஸ்திக் சின்னத்தோட ஒத்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது இந்துக்களிடையே ஒரு நல்ல அடையாளமாகவும் பார்க்கப்படுது. கைலாச மலை அல்லது மானசரோவர் ஏரிக்கு நீங்க போனீங்க அப்படின்னா அது பக்கத்திலே இருக்கக்கூடிய விமானம், which means aeroplane பறக்கிறது போன்ற சத்தம் கண்டினியூஸா கேட்டுக்கிட்டே இருக்குமா. ஆனா நீங்க கவனமா கேட்கும்போது அது டம்ரு அப்படி இல்லைன்னா ஓம் அப்படிங்கிற ஒலியை கொடுக்கும். அதை உத்து கவனிச்சா மட்டுமே நம்மளால உணர முடியும். அப்படி இல்லைன்னா பனிக்கட்டி உருகக்கூடிய சத்தமாவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியும் இல்லைன்னா ஒளிக்கும் ஒலிக்கும் இடையே இப்படி ஒரு தொடர்பு இருக்கிறதால தான் இங்கிருந்து ஓம் அப்படிங்கிற சத்தம் கேட்குது அப்படின்னும் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இப்படிப்பட்ட அருமை பெருமை நிறைந்த நம்ம கைலாச மலையில பல தைரியமான மவுண்ட் கிளைம்பர்ஸ், which means மலையேறக்கூடியவங்க கைலாச மலையோட சிகரத்தை எப்படியாவது எட்டி பிடிச்சிடணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஆனா யாராலையுமே சிவனோட இருப்பிடத்தை எட்டி பிடிக்க முடியல அப்படிங்கிறது தான் நிஜம். பாவம் செய்யாம கடவுள்கிட்ட முழுமையா தங்களை அர்ப்பணிச்சவங்க மட்டும்தான், சிவன் மீது முழுமையா நம்பிக்கை வச்சவங்க மட்டும்தான் இந்த மலையோட உச்சியை ஏறி தொட முடியும் அப்படின்னும் நம்பப்படுது. அதையும் மீறி அவங்க போக முற்பட்டாங்க அப்படின்னா அவங்க பாதி வழியிலேயே திசை மாறி மோசமான வானிலையை சந்திக்கிறாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. பதினோராம் நூற்றாண்டின் திபெத்திய துறவி மிலாரெபாவத்தை தவிர வேறு யாருமே இந்த உச்சத்தை அடைந்ததே இல்லை அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த கைலாச மலையை ஏற முயற்சி பண்றவங்க சந்திக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்ல மிக முக்கியமான விஷயம், சின்ன வயசுலயே, அதாவது இளம் வயதிலேயே ரொம்ப ஏஜ்டான பர்சனா மாறிடுறாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம நகங்கள் மற்றும் முடி வந்து ஜென்ரலா நம்ம பூமியில இருக்கும் பொழுது வளர்றதுக்கு ரெண்டு வாரங்கள் எடுக்கும். ஆனா இந்த மலை ஏறும் பொழுது வெறும் பன்னெண்டு மணி நேர இடைவெளியிலேயே நகங்கள் மற்றும் முடி பகுதி அதிகமா வளருது அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த மலையில வீசக்கூடிய மலைக்காற்று மிக வேகமாகவும் விரைவாகவும் வீசுவதாகவும் அதனாலதான் சீக்கிரமே வயசாகி போயிடுறதாகவும் நம்பப்படுது. அது மட்டும் இல்ல, கைலாச மலையை சுத்தக்கூடியவங்க இந்த மலையை சுற்றும் பொழுது நேரம் ரொம்ப வேகமா கடக்குது அப்படின்னும் சொல்றாங்க. இந்த கைலாச மலைக்கு அருகாமையில இருக்கக்கூடிய கருணை ஏரி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கௌரி குண்ட் பார்வதி தேவி தன்னோட குழந்தையான விநாயகரை உருவாக்கிய இடமா கருதப்படுது. அதனாலதான் இந்த ஏரி பார்வதி சரோவர் அப்படிங்கிற புகழையும் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சீனா திபெத்தை ஆக்கிரமிச்சதுக்கு அப்புறமா வெளிநாட்டவர்கள் யாருமே கைலாய யாத்திரைக்கு அனுமதிக்கிறதில்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஏற்பட்ட இந்தோ சீனா ஒப்பந்தப்படி சீன அரசு இந்தியர்களை மட்டும் கைலாய யாத்திரைக்கு அனுமதிக்க ஆரம்பிச்சது. இது நாள் வரைக்கும் கைலாய மலையை யாருமே ஏறினது கிடையாது. இது பல மதங்களின் புனித தலம் அப்படிங்கிறதுனால மலை ஏற அனுமதி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் ஹக் ரட்லஜ் அப்படிங்கிறவரு கைலாய மலையோட வடக்கு பகுதியிலிருந்து ஏற முயற்சி பண்ணாரு. ஆனா அவரோட அந்த முயற்சியும் தோல்வியில தான் முடிவடைஞ்சது. கைலாஷ் மானசரோவர் யாத்திரையோட முக்கிய இடங்கள்ல யாம்துவார் அப்படிங்கிற பகுதியும் ஒண்ணு. இந்த இடம் டார்ச்சன்ல இருந்து முப்பது நிமிட பயணத்துல அமைஞ்சிருக்கு. யாம்துவாரோட பொருள் என்ன அப்படின்னா மரண கடவுளின் நுழைவாயில் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். கேட்கும் போதே பயமா இருக்குல்ல? எஸ், மரண கடவுளின் நுழைவாயில் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த யாம்துவார் சொர்க்கம் மற்றும் ஆன்மாவோட தொடர்புடைய இடமாவும் கருதப்படுது. இவ்வளோ அதிசயமும் மர்மமும் நிறைஞ்ச இந்த கைலாய மலையை நாம தூரம் இருந்து முழுமையா கண்டு ரசிக்கிறதுக்காக நம் இந்திய அரசு பார்த்தீங்கன்னா கைலாய மலை வியூவிங் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கட்டமைச்சிட்டு இருக்காங்க. வெகு விரைவில் நம்மளால முழுமையான கைலாய மலையை தூரக்கிருந்து கண்டு ரசிக்க முடியும். இது ஆன்மீகவாதிகளுக்கு கிடைத்த ஒரு சுவாரஸ்யமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். நம்ம எல்லாருமே இறந்ததுக்கு அப்புறமா கைலாசம் போவோமா அப்படின்னு தெரியாது. ஆனா வாழும் பொழுதே பாவங்களை பண்ணாம இந்த கைலாச மலையை வாழ்நாள்ல ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா பூமியிலேயே நம்மளால கைலாசத்தை பார்க்க முடியும்.